இந்த தண்ணிலாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வாங்க காமிக்கிறோம்.
பாருங்க ஃபேமிலிஸே, ஒரே மு முள்ளுவேலி காடாக இருக்குது பாருங்க. இந்த சைடு பாருங்க. இப்போதான் ஆ
தப்புன்னு சொல்லலை நான், அங்கே போயிட்டு பேசுவோங்க. தனியாக ஏதாவது ஒரு லட்சம் நின்றுட்டு நம்ம ஊரில் இப்படி மழை பாருங்க, நம்ம ஊரெல்லாம் சுற்றி காமிக்கிறோம் அப்படின்னு இல்லை இங்கே சொல்லியிருக்க மாட்டோம்.
ஆ ஆ இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ எவ்வளோ தண்ணி. ஆனால் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு தண்ணி. ஆ
குறைஞ்சிருச்சுனே, ஏன்னா காலையில் உனக்கு நல்லா போச்சு, இப்போ குறைஞ்சிருச்சு.
ம் காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை. இன்னைக்கு எப்படி நான் வெளியிலே வர முடியல அந்த அளவுக்கு.
வெளியே என் வீடெல்லாம் ரொம்ப தண்ணியாயிருச்சு. எல்லாம் நிறைய பேர் சேஃபாக இருங்க.
ஆமாம், என் தம்பியோட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி. இப்போ நேரம் தண்ணியை பூரா எடுத்து ஊற்றிட்டு அந்த அந்த அதோட வீடியோ நம்ம இன்ஸ்டாவில் வந்து Yaru__samy__nee அந்த பேஜில் வந்து போட்டிருக்கு, எல்லோரும் பாருங்கள்.
இந்த இடத்துல வந்து போட்டிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊருக்கு அம்மா இருக்குல்ல, அதுலேருந்து எல்லா தண்ணியும் இப்படி வாங்கி தான் வருது.
இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதில் நான் இன்னும் அந்த உள்ளே ஆடுற உள்ளே கூப்பிட்டு போகிற பாருங்கள், அந்த இதில் போய் காட்டுறேன் பாருங்கள், அதில் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
அது அங்கே போய் கேட்போம் காமிப்போம்.
ஆனால் நிறைய பேர் இது சேஃபாகவும் இருங்க, ஓகேவா? யாருமே அப்படியே சரி
இங்கே பாருங்க எப்படி வேலி முள்ளெல்லாம் அடித்து கொண்டு வந்து போட்டிருக்கு பாருங்க.
அடிச்சு விட்றது. ஒரு தோப்பு இன்னைக்கு மழை.
ஆமாம்,
இந்த மாதிரி மழை எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சின்ன வயசில் ஒரு ஆறோ ஆ ஒரு பத்து படிச்சுட்டு இருப்பேன்.
அப்படியே எல்லாமே கொண்டு வந்து
பத்து படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ இதை விட பயங்கரமாக இருந்துச்சு. இந்த ரோடு ஃபுல்லாமே
இன்னும் இருக்கு. இன்னும் நாலு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லிருக்காங்க, இன்னமும் இருக்கு.
இன்னும் நாலு நாளைக்கு மழை இருக்குது. நம்ம விளாக்கில் வந்து ஃபுல்லாக வர்றது ஃபுல்லாமே இன்னும் ஒரு நாலு நாளைக்கு வந்து இந்த மழையை பற்றி தான் கான்செப்ட் வரும். ஏன்னா வீடியோவும் நம்ம வெளியில் வந்து எடுக்க போக முடியாது, ஓகேவா? அது இப்போ
இப்போவே நம்மளே கொஞ்சம் ரெயின் கொஞ்சம் இல்லைங்க போய் தான் வந்துருக்கோம். நாங்களும் சேஃபாக தான் இருக்கோம், நீங்களும் கொஞ்சம் பார்த்து சேஃபாக இருங்க. குடம்லாம் கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்க எப்படி போகுது, அடிச்சு போகுது பாருங்க.
தண்ணி பார்த்தீங்களா? நான்
அப்போ மழை வந்துட்டு ஃபேமிலிஸு, அதனால இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி இருக்கும். இப்போ தான் வாரோம். தண்ணி அதை விட கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. வாங்க பார்ப்போம். ஈகோடு
மலைப்படி வந்து நடந்து கொண்டு
பாருங்க ஃபேமிலிஸே,
அணில் எங்க இருக்கு? இல்ல அணில் எங்க இருக்கு?
மேலே ஏறிச்சு இறங்கி தண்ணியில் இறங்கி சுத்தமாக
அமைதியாக இருக்கு. இந்த தண்ணிலாம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா வாங்க காமிக்கிறோம். ஆ வீட்டையா
திருப்பில் எங்கே திருப்பில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸே நம்ம வந்து ஒரு பெரிய பேலஸ் ஒன்று இருக்குது. அந்த மலையில் வந்து அந்த பேலஸே உடஞ்சி வச்சு அந்த பேலஸ் காட்டுறா.
இது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பேலஸே. இங்கே பாருங்க, நான் நாங்கள் விசாரி தூங்கிக்கிட்டு இருந்தோம். ஓட்டு சாய் பூரா கீழே விழுந்து போச்சு. ஓலை சாய்ப்பு ஓலை சாய்ப்பு
இந்த இந்த இன்னும் பேலஸை என்ன எப்படி கட்ட போகிறேன்னு தெரியல.
எங்களுக்கே தெரியல.
ஏ
வந்தாச்சு ஃபேமிலிஸே. பாருங்க, நான் காமிக்கிறேன். கிட்ட வந்தாச்சு. உங்களுக்கு அது கண்ணுக்கு தெரியுதான்னு தெரில. நின்னுங்க, நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. யார் யார் ஊரெல்லாம் இப்படி இருக்கோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க ஃபேமிலிஸே. ஓடி வராத, போதும். சும்மா ஒரு பேச்சு. வந்தாச்சு ஃபேமிலிஸே, காட்டலாத. பாருங்க, இதான் அந்த இடம் ஃபேமிலிஸே.